Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழை வந்து சேது வந்து ஸ்கேன் பண்றதுக்காக கூப்பிடுறாரு. இதை கேட்டதுமே மோகனாவுக்கு அதிர்ச்சி ஆயிருது. இப்பதான் குடும்பத்துல ஏதோ சந்தோஷமா இருக்கு, இந்த நேரத்துல இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா ஒரு படபடப்போட இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வேகமா மோகனா என்ன பண்றாங்கன்னா அந்த டாக்டருக்கு போன் பண்றாங்க. டாக்டர், நாங்க இந்த மாதிரி அமைச்சர் குடும்பத்துல இருந்து பேசுறேன், என்ன தெரியுதா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ சொல்லுங்க மேடம் தெரியும் அப்படின்னு சொல்லவும் மோகனா சொல்றாங்க, நாளைக்கு என் பையன் என் மருமகளை கூட்டிட்டு ஸ்கேன் பண்றதுக்காக வர்றாங்க, நீங்க அவங்க கிட்ட மட்டும் இந்த மாதிரி தமிழ் மாசமா இல்ல அப்படின்ற உண்மையை சொல்லிட வேணாம் அப்படின்னு டாக்டர் கிட்ட வந்து மோகனா கேக்குறாங்க. ஆனா டாக்டர் சொல்லிடுறாங்க, நான் இப்போ அந்த ஆஸ்பத்திரியில ஒர்க் பண்ணல, நான் வெளிநாட்டுல லீவ்ல வந்திருக்கேன், இப்போதைக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு வர முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே மோகனாவுக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிருது. என்ன பண்றதுனே தெரியாம மோகனா படபடப்போட இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த தமிழ்கிட்டயே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தமிழ அந்த டாக்டர் இல்லையா, வேற டாக்டர் தான் இருக்காங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மோகனா தமிழ்கிட்டையும் சொல்லிடுறாங்க. மறுநாள் பாத்தீங்கன்னா சேது வந்துட்டு தமிழ கரெக்டா ஆஸ்பத்திரிக்கு கூப்பிடுறாரு. தமிழ், சேது, ஈஸ்வரி, சித்ரா அப்புறம் மோகனா எல்லாருமே சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. ஏன் அப்படின்னா தமிழ் முகத்துல சந்தோஷம் கிடையாது, இவ ஏதோ வந்து உண்மையை மறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சந்தேகப்பட்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு கூடவே. அப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள போயிடுறாங்க. ஆஸ்பத்திரிக்குள்ள வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வசந்தி வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாங்க. யாருக்கும் தெரியாம மறைஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழை ஸ்கேன் பண்றதுக்காக உள்ள கூப்பிடுறாங்க. தமிழும் ஸ்கேன் பண்ற இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா சேது வந்து அந்த டிஸ்பிளேல தன்னோட குழந்தைய பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு ஆசையிலையும் சந்தோஷத்திலையும் காத்துக்கிட்டு இருக்காரு. எங்க அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்பவே சந்தோஷமா அந்த டிவில பாத்துக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா டாக்டர் வந்து தமிழுக்கு ஸ்கேன் பண்ண போறாங்க. தமிழுக்கு அதை விட பயமா இருக்கு. ஐயோ நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே, இப்ப ஸ்கேன் பண்ணாங்க அப்படின்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருமே, பழையபடி நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்பவே பயத்தோட இருக்காங்க. டாக்டர் வந்து தமிழை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது வயித்துல குழந்தை இருக்கு. அத வந்துட்டு வெளியே வந்துட்டு சேதுவும் பாக்குறாரு. என் குழந்தை பாருங்க எங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இதுதான் உங்க குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்றாங்க. இத பார்த்துட்டு தமிழுக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்ன டாக்டர் சொல்றீங்க, நான் கர்ப்பமா இருக்கனா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாமா, இதுல என்ன சந்தேகம், நீங்க கர்ப்பமா இருக்கிறதுனால தானே ஸ்கேன் பண்ண வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது தமிழ் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே டாக்டர் கிட்ட சொல்றாங்க. அதாமா உன் ஹஸ்பண்ட் அஞ்சு மாசம்னு சொன்னாரு, ஆனா உன் வயித்துல அஞ்சு மாசம் கரு இல்லையேன்னு எனக்கு ஒரு சந்தேகமாவே இருந்துச்சு, இப்போ உன் வயித்துல மூணு மாசம் குழந்தை வளருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் சந்தோஷமாயிருது தமிழுக்கு. மோகனாவுக்கு அதிர்ச்சி ஆயிருக்கு. என்னடா இது, தமிழ் மாசமாவே இல்லைன்னு பார்த்தா டிவியில குழந்தை படம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சந்தோஷப்படுறாங்க. உள்ள போயிட்டு டாக்டர் கிட்ட கேக்குறாங்க. டாக்டரும் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க.
மோகனாவும் தமிழும் அது சந்தோஷத்துல இருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா சித்ராவையும் ஈஸ்வரியும் சேது கூப்பிட்டு காமிக்கிறாரு. பாருங்க சித்தி, என்னோட குழந்தைய பாருங்க, எங்க அம்மாவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஈஸ்வரி முகத்துல ஈ ஆடல, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி ஆயிருச்சு இந்த ஈஸ்வரி முகமும் சித்ரா முகமும். அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் சந்தோஷத்தோட அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வெளியே வர்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மோகனா என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளியே வந்ததுக்கு அப்புறம் எல்லாரையும் போக சொல்லிட்டு நான் டாக்டர் கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து வசந்தி கிட்டையும் நடந்த உண்மையெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி உங்க மக மாசமா இருக்கா, மூணு மாசம் மாசமா இருக்கான்னு சொல்லும் போது வசந்திக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. ரொம்ப நல்ல விஷயமா இது, எப்படி நடந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும் போது, அன்னைக்கு காட்டுக்குள்ள சேதுவும் தமிழும் போனாங்கல்ல, அப்பதான் ரெண்டு பேரும் ஒன்னும் சேர்ந்திருக்காங்க, அதுலதான் தமிழ் வயித்துல கரு உண்டாயிருக்கு அப்படின்னு மோகனா சொல்றாங்க. இதை கேட்டதுமே வசந்திக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. எல்லாரும் சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.